நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள திருத்துறேன் இவங்கள திருத்துறேன், அவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க, இரு நான் ஃபோன் போட்டு சொல்கிறேன் பாரேன் அப்படின்லாம் தயவுசெய்து எதையுமே யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. உடனே சொல்லக்கூடாதான்னு சொல்கிற விதம் இருக்குது. நம்ம சொன்னால் கேட்பாங்க, புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா சொல்லலாம். அது இல்லாமல் நம்ம வந்து சொல்லும்போது ஆமாம் வந்தாச்சு பாரு புத்தி சொல்கிறதுக்கு அப்படின்னு நம்மளே கிண்டல் அடிக்கிறவங்க, பாரு இவங்க மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் போய் எந்த அறிவுரையும் சொல்லி கொண்டிருக்க வேண்டாம். ஏன்னா அது நம்மளுடைய மன அமைதியை தான் நம்ம இழப்போம். ஏன் தெரியுமா, நம்ம வந்து இங்கே வாழ வந்திருக்கோம்னா அவரவர்கள் அவரவர்கள் கர்மாவோட வந்திருக்கின்றார்கள். அவரவர்களுக்கு ஆசா பாசங்கள் இருக்கும், அவரவர்களுக்கு வாழுகின்ற என்ன சொல்கிறது ஒரு நெறிமுறை இருக்கும். சிலருக்கு இப்படி தான் வாழணும்னு இருக்கும், வாழ்ந்துட்டு போட்டோம். நம்ம நல்லது சொன்னால் எடுத்துக்கலையா அங்கேருந்து வந்துடணும். அதை விட்டுவிட்டு நம்ம ஏதாவது பண்ணால் அதை குறை சொல்கிறவங்க இருப்பாங்க, அது இன்னொரு கேட்டகரி. அவங்களெல்லாம் திருப்திப்படுத்தவே முடியாது. எல்லா விஷயமும் நல்லா இருக்கும், ஏதாவது ஒன்று குறை சொல்லணும். அந்த குறை சொன்னவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த குறைய போய் நமக்கு தெரிந்த ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த நாலு பேரும் என்னமோ இவங்க சொல்கிறது ஹரிச்சந்திரன் இவங்களே தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிற பொய்யையும் கேட்டுட்டு ஐயோ அப்படியா அப்படின்னு அவங்க இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. இது நடந்த சம்பவம். என்னிடத்துல ஒரு பெண் வந்தால் என்னை பற்றி வேண்டாதெல்லாம் அவதூறு சொல்கிறா அப்படின்னா உடனே நான் சிரிச்சுட்டே சொன்னேன், இனிமே அவள் சொல்லும்போது சிரிச்சுக்கோ அப்படின்னு. எப்படிக்கா என்னால் சிரிக்க முடியும், நீ எவ்வளோ பெரிய விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் சிரிச்சுக்கோன்னு சொல்கிறீங்களேன்னு. இல்லைம்மா, உன் கர்மா கழியுதுன்னு நினச்சிக்கோ, உங்ககிட்ட நூறு சத நூறு கற்கள் இருக்குன்னு வச்சுக்கேன், அதுலேருந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோன்னா இதில் குறையலாம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க கர்மா, கெட்ட கர்மாக்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி நம்மளை பற்றி அவதூறாக பேசுகிறவங்ககிட்ட ஒன்று ஒன்று போயிடும். யார் யாரெல்லாம் பேசுகிறாலும் அவங்க கணக்கில் இது ஏறிடும். என்னதான் சித்திரகுப்தனுக்கு விளக்கேற்றினாலும் கணக்கு கணக்கு தான் இல்லையா? அதனால் நம்ம கர்மாவும் அவங்க நமக்கு வேலையே இல்லாமல் சுலபமாக்கிடுறாங்களே, நம்ம கர்மா கழியுதே. கிருஷ்ணாராமான்னு இருக்க வேண்டியது தானே, சிவனேன்னு இருக்க வேண்டியது தானே. சொல்லட்டும், அவங்க வாய் வலிக்க சொல்லட்டும். உன்னை பற்றி அவதூறாக சொல்கிறாங்க, நான் எனக்கு தெரியவே தெரியாது, என்னை பற்றி போய் இப்படி சொல்லிட்டாங்களே, எனக்கு மனசு கலக்கமாக இருக்குது, எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு அப்படி இருக்கு. கவலையே படாதீங்க, சிரிச்சுக்குங்க. ஆஹா கர்மா கழிஞ்சுது, இன்னைக்கு பொழுது நம்மளோட கர்மா கழிஞ்சுது, அவ்வளோதான். அவங்க அந்த கர்மா வச்சு என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம். உங்களுடைய கஷ்டமானது உங்களோட தேவையில்லாது அவர்களிடத்துல போயிடுதுன்னு அர்த்தம். ஏன்? உங்களை பற்றி அவதூறாக பேசுனதுனால. அதனால் அவதூறாக பேசுபவர்கள், பேக் பைட் பண்ணுறவங்க, பின்னாடி பேசுகிறவங்களுக்கெல்லாம் வந்து தெரியல அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிகிட்ருக்காங்கன்னு. அவங்க இந்த தப்பு பண்ணுறதுனால என்ன ஆகுது தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்க வேண்டாததான் அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்மளை பற்றி சொல்லி நம்மளை கீழே இறக்கலாம்னு நினைப்பாங்க, வேண்டாததெல்லாம் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் பாரு, இரு நான் அவங்ககிட்ட சொன்னால் ஊரெல்லாம் தெரிஞ்சிடும், சொல்கிறேன் பாரு. அதெல்லாம் சந்தோஷமான விஷயம். சொல்லட்டும், தாராளமாக சொல்லட்டும். யார் என்ன எது உங்களை பற்றி பேசினாலும் கவலையே இல்லை. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், என் ப என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு இருக்க வேண்டியதுதான். சரியா?